வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள சின்னவேடம்பட்டி ஏரியை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள், மாநகர் மாவட்ட செயலாளர் மயூரநாதன் மற்றும் நிர்வாகிகள், கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்பினர், பல பொதுநல அமைப்பின் நிர்வாகிகளோடு ஆய்வு செய்தனர். கத்தார் தலைநகரான தோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நேற்று தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் மீது சர்வதேச அழுத்தம் அதிகரிக்கும் நிலையில் இந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் மகிழ்ச்சி அடையவில்லை என்றார். திருப்பூர் தோணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்ததால் திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோயிலை வெள்ளம் சூழ்ந்தது. பாதுகாப்பு கருதி பக்தர்கள் கோயிலுக்கு செல்லவும் பஞ்சலிங்க அருவிக்கு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2026 T20 உலக கோப்பை தொடருக்கான இறுதிப் போட்டியை அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடத்த ICC திட்டம் என தகவல். இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் தகுதி பெற்றால் இலங்கையின் கொழும்பு மைதானத்தில் நடத்தப்படும் என கூறப்படுகிறது. புற்றுநோய், நீரிழிவு, உடல் பருமன் சிகிச்சைக்கான அத்தியாவசிய மருந்துகளின் புதிய பட்டியலை வெளியிட்டது உலக சுகாதார அமைப்பு. மே மாதம் நிபுணர்கள் குழு அளித்த பரிந்துரைகளை ஏற்று நடவடிக்கை. உக்ரைன் போரில் ரஷ்யாவை பணிய வைக்க இந்தியா சீனாவிற்கு 100 விழுக்காடு இறக்குமதி வரி விதிக்க வேண்டும். ஐரோப்பிய யூனியனை அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் வலியுறுத்தியுள்ளதாக தகவல். கிருஷ்ணகிரி KRP அணையில் குதித்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் தற்கொலை முயற்சி. மாமியார் மற்றும் மருமகன் உயிரிழந்த நிலையில் மனைவி மற்றும் மகளுக்கு தீவிர சிகிச்சை. ஆப்பிள் நிறுவனம் தனது வருடாந்திர நிகழ்வில் iPhone 17, iPhone 17 Pro, iPhone 17 Pro Max மற்றும் iPhone 17 Air ஆகிய 4 புதிய மாடல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முறை iPhone 17 model இரட்டை கேமராவும், 17 Air model ஒற்றை கேமராவும், Pro மற்றும் Pro Max மாடல்களில் 3 கேமராக்களும் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் டிக்டாக் கிளாஸஸ் என்ற பெயரில் சமூக ஊடக செயற்பாடுகளை ஒரு பாடத்திட்டமாக அறிமுகப்படுத்தி வருகின்றன. Content creation, influencer marketing, TikTok trends analysis, followers ரசனையை கூட்டுவது போன்றவற்றை செமஸ்டர் பாடமாக கற்பிக்க வழிவகை. சமூக ஊடகத்தின் வளர்ச்சி, தாக்கம், செயல்பாடுகளை பகுப்பாய்வு செய்து இளைஞர்களில் சிந்தனையை சரியான முறையில் மேம்படுத்த இந்த புதிய முன்னெடுப்பு.
ஆன்லைனில் மோசடி இணைய முகவரிகளை கண்டறிந்து முடக்கும் பணியில் தமிழ்நாடு சைபர் கிரைம் போலீசார் தீவிரம். கடந்த 3 மாதத்தில் 510 மோசடி லிங்க் மற்றும் இணையதளங்களை முடக்கியிருப்பதாக தகவல். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல்வேறு வலைதளங்களை கண்காணித்து நடவடிக்கை. ஊழியர்கள் வாரத்திற்கு 3 நாட்கள் அலுவலகத்திற்கு வந்து பணிபுரிய வேண்டும் என மைக்ரோசாப்ட் நிறுவனம் அறிவுறுத்தல். 2026 பிப்ரவரிக்குள் இதனை முழுமையாக நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளது. ஊழியர்கள் ஆற்றலுடன் ஒன்றிணைந்து பணிபுரியும் போது பணிகளிலும் முன்னேற்றம் இருக்கும் என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. எம்பிபிஎஸ் மற்றும் சித்த மருத்துவத்தை இணைத்து ஒன்றிய அரசு கொண்டு வரும் புதிய எம்பிபிஎஸ் பிஏஎம்எஸ் படிப்பானது 5 ஆண்டுகளை கொண்டிருக்கும் என ஆர்டிஐ கேள்விக்கு பதில். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் இப்படிப்புக்கான முதற்கட்ட பாடத்திட்டம் தயாராக உள்ளதாகவும் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.